ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் மூர்த்தி மூவிஸ் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். அவருக்கு கனவுல அஷ்டவசுக்களை திருப்தி பண்ணணும், ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறார். உடனே புறப்பட்டு வந்துட்டார். mahaperiyava பண்டரீபுரம் பக்கத்தில் நாராயண ஜிஞ்சினிங்கிற இடத்துல Periyava கேம்ப் இருக்கார். Periyava அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கார், ஒருத்தர் வருவான் என்னை பார்க்க, உடனே கூட்டின்னு வான்னு சொல்லியிருக்கார். கரெக்டாக போகிறார், சிப்பந்தி உள்ளே கூட்டின்னு போகிறார். Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். Periyavaட்ட சொல்லணுமே, Periyava நீங்கள் கனவுல வந்தேல் Periyava, அஷ்டவசுக்களுக்கு பூஜை பண்ணணும், ஹோமம் பண்ணணும், இதெல்லாம் சொன்னேள், நான் எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், இதெல்லாம் கேட்கறதுக்காக வாயை திறக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி. Periyava நீ என்ன சொல்கிறது, நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு, அஷ்டவசுக்களுக்கு நீ பூஜை பண்ணணும், ஹோமம் பண்ணணும், ருத்ர ஏகாதசி நடத்தணும், மன்யுசூக்த ஜபம் நடத்தணும் அப்படின்னு Periyava ஒன்று ஒன்றா சொல்லின்னு இருக்காராம். இந்த கிருஷ்ணமூர்த்திக்கு அப்பத்தான் புரியறது, நாம் இன்னும் சொல்லலை Periyava கிட்ட, Periyava என் கனவுல வந்தேள் இதை பண்ண சொன்னேள் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இந்த மகானே எல்லாவற்றையும் நமக்கு சொல்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே Periyavaளை கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணுறார். mahaperiyava சொல்கிறாளாம், நீ இதெல்லாம் எங்கே பண்ணணும்? தேனம்பாக்கத்தில் பண்ணணும், சிவாஸ்தானம் அங்கே தான் பண்ணணும் அப்படின்னு Periyava சொல்கிறார். இது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த அஷ்டவசுக்களுக்கு உண்டானதை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சம்பிரதாயம், அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பூஜா விதானங்கள்லாம் அதுக்கு உண்டு.
mahaperiyava என்ன பண்ணுறாலாம், இதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறத மடத்தில் புஸ்தகங்கள் இருக்கும் Kanchi மடத்தில், நான் அதெல்லாம் வரவழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு ஒருத்தரை டெப்யூட் பண்ணி மடத்தில் இந்த அஷ்ட வசுக்களுக்கு உண்டான பூஜா விதானங்கள், அந்த பூஜை எப்படி பண்ணணும் அதெல்லாம் எல்லாத்தையும் உடனே கொண்டு வர சொல்லிட்டு அந்த இடத்துல கொண்டு வந்து எல்லாவற்றையும் பார்த்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். நீ ஆரம்பிச்சுடு, நீ சிவாஸ்தானத்தில் பண்ண ஆரம்பிச்சுடு, தேனம்பாக்கத்தில் பண்ண ஆரம்பிச்சுடு அப்படின்னு அவருக்கு சொல்லி அவரை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிட்டு நைன்டீன் எயிட்டி டூலேருந்து எண்பத்தி ஒன்றில் போய் பார்த்தார் பண்டரிபுரம் பக்கத்தில். எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சிட்டார். இது பெரிய ஹோமம், அது சாதாரணமல்ல. எண்பத்தி ஏழு வரைக்கும் பண்ணியிருக்கார். வருஷத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணியிருக்கார். எண்பத்தி ஏழு வரைக்கும் பண்ணியிருக்கார். ஏன்னா என்னமோ பண்ணிட்டு இருக்கார், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கார். பெரியவாள்கிட்டேருந்து எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் வரல, போகிறோம் நீ எவ்வளோ பண்ணின அப்படின்னும் கேட்கல. வருஷத்துக்கு ஒரு தடவை பெரியவாட்ட உத்தரவு வாங்கிட்டு போய் பண்ண ஆரம்பிச்சிருப்பார், பண்ணிட்டு இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் mahaperiyava இவரை கூப்பிடுறார். கிருஷ்ணமூர்த்தியை மடத்தில் இருக்கார், Periyava Kanchi மடத்துக்கு வந்தாச்சு. அவரை வர சொல்லிட்டு இந்த அஷ்ட வசுக்களுக்கு ஒன்று ஹோமம் இதெல்லாம் பண்ண சொன்னேனே, பூஜையெல்லாம் பண்ண சொன்னேனே, நீ தொடர்ந்து பண்ணி முடிச்சுட்டு இல்லையோ? ஆமாம் Periyava, எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் பண்ணிட்டேன் Periyava, எண்பத்தெட்டில் இன்னும் பண்ணலை அப்படிங்கிற. mahaperiyava சொல்கிறாளாம், நான் வந்து ஒரு அஞ்சு தடவை பண்ணணும்னு நினச்சேன். பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க, அஞ்சு தடவை பண்ணணும்னு நினச்சேன், நீ அஞ்சு தடவை பண்ணிட்ட, இதுவே போகிறோம் அப்படிங்கிறார். இதெல்லாம் என்ன சொல்கிறது, நாம் வாழுகின்ற நாட்களில் நமது குருவினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருந்தால் மட்டுமே இத்தகைய பேரு நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்காது. எத்தனையோ பேர் காசு வச்சிருக்கா, பணம் வச்சிருக்கா, பொருள் வச்சுருக்கா. அவள்லாம் இது போல் ஒரு தேவர்களை ஆராதிக்கக்கூடிய ஒரு வைபவத்தை நடத்துகிறாளா? ஒரு பொது இடத்துல இது போன்ற காரியங்களை நடத்துகிறார்களா? இல்லை, எல்லாருக்கும் அது கிடைக்காது. நம்மளா நடத்துறதுங்கிறது வேற, மகா பெரியவா போன்ற மகான்கள் நம்ம கிட்ட சொல்லி ஒரு காரியத்தை நடத்திக்கிறதுங்கிறது வேற. இந்த கிருஷ்ணமூர்த்திக்கு அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் கிடைச்சது. mahaperiyava சொல்லி இந்த அஷ்ட வசுக்களுக்கு உண்டான ஒரு ஹோமங்களை பூஜைகளை வெகு சிறப்பாக நடத்தணும், ருத்ர ஏகாதசியோடு நடத்தணுங்கிறதெல்லாம் அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கொடுப்பிடை. அதனால தான் mahaperiyava தங்களுக்கு ஏதான உத்தரவிடுவார்களா, ஒரு நல்ல காரியத்தை அந்த Mahan சொல்லி நம்ம செய்யணும்னு Mahan வாழ்ந்த காலத்தில் பல பேர் mahaperiyava சன்னதிக்கு போவோம்.
Periyava நான் ஏதானு பண்ணணுமா, ஏதானு செய்யணுமா, Periyava நீங்கள் சொல்லணும்னு பல பேர் கேட்டிருக்கா. Periyava எல்லாருக்கும் உத்தரவு கொடுத்தது கிடையாது, கிடையாது, எல்லாருக்கும் கொடுத்தது கிடையாது. ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யணும் அப்படின்னா நமக்கு பூர்வ ஜென்ம சுகிருதம், அதாவது கொடுப்பினை நமக்கு இருந்தால் மட்டுமே அந்த காரியத்தை செய்ய முடியும். ஒரே ஊரில் இருப்போம், அந்த ஊரில் ஒரு நாலு தெரு தள்ளி ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும். அந்த கும்பாபிஷேகத்துக்கு நம்மால் போக முடியாது. பாருங்க, அதே ஊர், அதே ஊரில் இருக்கார், ஆனால் அந்த கும்பாபிஷேகத்துக்கு போக முடியாது. தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு யார் யார் வரணுமோ அவர்கள் மட்டும்தான் வர முடியும். ஒரு கோவிலில் இன்னைக்கு நடக்கிற பிரதோஷத்திற்கு யார் யாரெல்லாம் வரணும்னு தீர்மானமாகியிருக்கோ அவர்கள் மட்டும்தான் வர முடியும். அப்பேற்பட்ட mahaperiyava இந்த கிருஷ்ணமூர்த்திக்கு இப்படிப்பட்ட ஒரு அனுகிரகத்தை கொடுத்து அவர் கனவுல போய் சொல்லி, இந்த அஷ்ட வசுக்களுக்கு நீ பூஜை பண்ணு, ஹோமம் பண்ணுன்னு சொல்லி தொடர்ந்து ஐந்து முறை அவரை செய்ய சொல்லிட்டு சொல்கிறாராம். எத்தனை முறை பண்ணியிருக்கேன்னு கேட்கிறார். அவருக்கு சரியாக சொல்ல தெரியல முதல்ல. அப்புறம்தான் Periyava அந்த பீரியட்லாம் சொல்கிறார். இதற்கு நீ எவ்வளவு செலவு பண்ணியிருப்ப அப்படின்னு கேட்கிறார். தெரியல Periyava, நான் கணக்கு வச்சுக்கல அப்படிங்கிற. ஒரு இறைவனுக்கு நடக்கக்கூடிய காரியத்தில், ஒரு தெய்வம் தொடர்பான ஒரு காரியத்தில் நாம் செய்கிற செலவினங்களை நம்ம எழுதி வச்சுக்க கூடாது. புஷ்பம் வாங்கினது எவ்வளவு, ஹோமத்திற்கு திரவியங்கள் வாங்கினது எவ்வளவு, சமித்து வாங்கினது எவ்வளவு, புஷ்பம் வாங்கினது எவ்வளவு, இதெல்லாம் எழுதக்கூடாது. பகவானுக்கு செய்கிறதுக்கு நமக்கு ஒரு கொடுப்பனை இருந்தால்தான் இதெல்லாம் பண்ண முடியும். Periyava சொல்கிறார், கணக்கே வச்சுக்கலங்கிறார் இவர். யார்? Periyava ட்ட சொல்கிறார். எல்லாம் முடிச்சுட்டு அஞ்சு தடவை நினச்சிட்டு இருந்தேன், அஞ்சு தடவை பண்ணிட்டேன், பரவாயில்ல போயிட்டு வா, சேமமாக இருப்பேன் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி கிருஷ்ணமூர்த்தியை mahaperiyava அனுப்புகிறாராம். இதுதான் mahaperiyava. யாருக்கு கிடைக்கணுமோ அவளுக்கு தான் கிடைக்கும். அடுத்த நிகழ்வில் இன்னொரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.